வணக்கம், Ls Comatha channel பேசுகிறேம்மா. இந்த பாருங்க, இன்றைக்கி ஒரு குளியல் பொடி அரைக்கலாம். அதை தேவையானது எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். பச்சை பயிறு 2 கிலோ எடுத்து வச்சுருக்கேன். கடலைப்பருப்பு ஒரு 1/2 கிலோ வச்சுருக்கேன். அது தேவையான ஒரு 10 விதமான மூலிகை வச்சுருக்கேம்மா. நான் அரைச்சிட்டு காட்டுறேன் உங்களுக்கு.
சும்மா சொல்லிடுங்க குளியல் பொடிக்கு ரெடி.
குளியல் பொடிக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கேம்மா. இந்த பாருங்க, அரைச்சி வரத்துக்கு போகிற எல்லாத்தையும் காய வச்சு ரெடி பண்ணி வச்சுட்டேன். ரெடி ஆனோன்னா நான் போடுறேம்மா. அரைச்சின்னு வந்துட்டோன்னே போடுறேன். யாருக்கு வேணுமா புக் பண்ணி வாங்கிக்கோங்க. எங்கள் ஆத்தா நல்லா பேசணும். இந்த பாரும்மா, குளியல் பொடி அரைச்சிட்டு வந்தாச்சுமா. இந்த பாருங்க, இப்படி தான் இருக்குது குளியல் பொடி. அரைச்சிட்டு வந்துட்டேன். இதில் என்னென்ன போட்டிருக்கேன்னு சொல்கிறத பாருங்கம்மா. பச்சை பயிறு, கடலைப்பருப்பு, வெட்டி வேறு, ஆவாரம்பூ, செம்பருத்தி, கஸ்தூரி மஞ்சள், மகிழம்பூ, தவணம், பன்னீர் ரோஸு, பூலான்கிழங்கு, குப்பைமேனி, சந்தனம், ஜவ்வாது. சந்தனம் கூட நல்லா காஸ்ட்லி சந்தனம் தான் வாங்கி போட்டிருக்கேன். சாதா சந்தனம்லாம் போடல நான். காஸ்ட்லி, ஏன்னா குழந்தைங்களுக்குலாம் போடுவீங்கன்றதுனால காஸ்ட்லியாக தான் வாங்கி போட்டிருக்கேன். ரொம்ப நல்லா இருக்குமா. நாங்கள் யூஸ் பண்ணிட்டோம், ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்கள். வேணுன்றவங்க இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு யாருக்காவது இது தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறோம். அதில் இது வந்து குழந்தைங்களுக்கு அந்த ஒரு அரை ஸ்பூன் போகிறோமா, பெரியவங்களுக்கு அந்த ஒரு 3/4 ஸ்பூன் போகிறோம். நீங்கள் நல்லா சோப்பு போட்டு உங்களுக்கு என்ன தேவையோ போட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக தேய்ச்சி குளிச்சிங்கன்னா, மஞ்சள் தேய்க்கிறவங்க தான் மஞ்சள் கூட தேய்க்க வேண்டாம். நல்லாவே இருக்குது. நான் யூஸ் பண்ணுறேன், நல்லாவே இருக்குது. நல்லா யூஸ் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்குது. நீங்கள் பாலில் போட்டுக்கலாம், தயிரில் கலந்து போட்டுக்கலாம், பன்னீரில் போட்டுக்கலாம், ரோஸ் வாட்டரில் போட்டு உங்களுக்கு என்ன தேவையோ போட்டுக்கலாம். அப்புறம் வந்து நீங்கள் எங்கேயா வெளியில் போகிறீங்கன்னா ஒரு 1/2 அன் ஹவர் நல்லா கழுத்து, ஃபேஸு, கை, காலெல்லாம் தேய்ச்சி அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சுட்டு நீங்கள் குளிச்சிட்டிங்கன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குமா. நல்ல வாசனையும் நல்லா இருக்குது. ஜவ்வாதெல்லாம் போட்டுருக்கிறதுனால யூஸ் பண்ணி பாருங்கள். வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பரில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அம்மா 100 கிராம் பேக்கெட்மா இது. 100 கிராம் 80 ரூபான்னு போட்டிருக்கோம்மா. 100 கிராம் 80 ரூபான்னு போட்டிருக்கோம்.
அம்மா இதை வந்து இது பாருங்கள், நான் பேக் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து ஒரு டப்பா ஹேர் டைட் டப்பாவில் போட்டு வச்சுட்டிங்கன்னா ஒரு சின்ன ஸ்பூன் போட்டு நீங்கள் வந்து ஈர கையை வச்சு எடுக்காதீங்கம்மா. ஒரு 3 மாதத்துக்கு நல்லா இருக்கும். ஏன்னா நம்ம ப்ரிசர்வேட்டிவ் எதுவுமே நம்ம இதில் கலக்கலை. பச்சை பயிரெல்லாம் வந்து வண்டு பிடிக்கிற பொருள். அதனால் வந்து நம்ம ஏதாவது கலந்தோம்னா கொஞ்ச நாள் இது வந்து ஒரு 3 மாதம் நல்லா இருக்கும்மா. தண்ணி படாமல் பார்த்துக்கோங்க. தண்ணி பட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து வீணாக போயிடும். தண்ணி படாமல் கொஞ்சமாக எடுத்து போட்டு ஒரு சின்ன கப்பில் போட்டு நீங்கள் குளிக்க சொல்ல நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஹேர் டைட் பாக்ஸில் போட்டு மூடி வச்சுருங்க. குளியல் பொடி அரைச்சி.